எங்களுக்கு தேவையான கல்விகளை எல்லாம் இலவசமாக எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். அல்லாஹு தாலா அந்த நல்ல மனிதர்களை அந்த நல்ல மனிதர்களை கபூல் செய்வானாக. அன்பானவர்களே, நாம் ஹக்கானியாவிலே கல்வி கற்றோம் என்று கூறுகிற பொழுது கேட்பவர்கள் அவர்களுடைய புருவங்களை சற்று உயர்த்தி எங்களை பார்க்கிற பொழுது சந்தோஷம் ஏற்படுவது வழக்கம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா இக்கலாபீடத்திற்கு கொடுத்த ஒரு நன்மதிப்பு அல்லாவை நாம் புகழ கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இன்று 80 ஹாஃபில்மார்கள், 575 உலமா பட்டதாரிகள் எமது நாட்டிலே இக்கலாபீடத்திலே கல்வி கற்று நாட்டின் சர்வதேசத்தின் மிம்பர் மேடைகளை அழகுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தஸ்கர ஹக்கானியா அரபுக் கல்லூரி நடைபெறுகின்ற 27 வருட நன்றி நவிலும் நிகழ்வை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அற்புதமான ஒரு உரை நடந்து கொண்டிருக்கிறது.
பொறுப்பு வாய்ந்த சமூக பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து கேட்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், இவைகள் எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தஆலா உங்களை ஒரு காரண கர்த்தாவாக ஆக்கியிருக்கிறான் அல்லவா? இதை உங்களுடைய காதுகளுக்குரிய ஒரு சுப செய்தியாக, இன்றைய நாள் நிகழ்வின் காணிக்கையாக இந்த உலமாக்களுடைய கல்வி பயணத்திற்கு உங்களில் பலர் பங்களித்தவர்கள், பங்களிப்பு செய்தவர்கள் என்ற சுகச் செய்தியை உங்களோடு சந்தோஷமாக பரிமாறிக்கொள்வது இன்றைய நாள் நிகழ்வின் கருப்பொருள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தில்க ஆஜிலு புஷ்ரல் முஃமின். ஒரு முஃமின் அவர் செய்த நல்ல காரியங்கள் அவருக்கு முன்னால் புகழப்படுவது ஒரு முஃமினுக்கு
சார்,
கிடைக்கிற முற்படுத்தி கொடுக்கப்பட்ட சுபச்செய்தி என்பதாக சொன்னார்கள்.
இது யூடியூபுக்கு
இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு ஒரு மூதாட்டி, ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி வருகிறார். அந்த பெண்ணிடம் நபி அவர்கள் நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். நான் ஜத்தாமஹ் அல் முசனியா என்று அந்த பெண் சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீங்கள் ஹஸ்ஸானஹ் அல் முசனியா, நீங்கள் மிகச் சிறப்பான அழகான முசனியா கோத்திரத்தைச் சேர்ந்த பெண் என்று சொல்லிவிட்டு அந்த வயது முதிர்ந்த கிழவியிடம் சுப செய்திகளை விசாரிக்கிறார்கள்.
காலை.
உங்களுடைய காலம் எப்படி, எங்களுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படி என்றெல்லாம் விசாரித்தார்கள். அந்த பெண் சென்ற பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இவ்வளவு வயது போன ஒரு பெண்ணை இவ்வளவு கரிசனையோடு நீங்கள் உபசரித்து இந்த பெண்ணுடைய சுப செய்திகள் எல்லாம் கேட்கிறீர்களே, வயது போன ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவி அல்லவா, இவளுடைய விஷயத்தில் இவ்வளவு கரிசனை எடுக்க வேண்டுமா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதீஜா என்னுடைய முதல் மனைவி உயிரோடு இருந்த காலத்திலே ஹதீஜாவை சந்திப்பதற்காக இந்த பெண்மணி எங்களுடைய வீட்டுக்கு வந்து செல்லக்கூடிய வழக்கம் கொண்ட ஒரு பெண். وَإِنَّ ஹுஸ்னல் அஹ்தி மினல் ஈமான். பழைய உறவுகளை, பழைய உபகாரங்களை, பழைய உபகாரிகளை கவனித்துக் கொள்வது, அவர்களின் உபகாரங்களை ஞாபகத்திலே வைத்துக் கொள்வது ஈமானைச் சேர்ந்தது என்பதாக சொன்னார்கள். அன்பானவர்களே, நீங்கள் கல்வி பயணத்திலே பங்காற்றியவர்கள் என்ற வகையில் நாம் எல்லோரும் உங்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்கள். அல்லாஹு தாலா உங்கள் எல்லோருடைய தியாகங்களையும் உங்கள் எல்லோருடைய முயற்சிகளையும் கபூல் செய்வானாக. உங்களுடைய இந்த தியாகங்களுக்காக, முயற்சிகளுக்காக ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலிகளை தந்தருள்வானாக என வேண்டியவனாக, நாளை சுவர்க்கத்திலே நபிமார்கள், சித்தீகீன்கள், சுகதாக்களோடு வீற்றிருக்கிற சுவர்க்கத்தை அனந்தரமாக பெறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என வேண்டி விடைபெறுகிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரகாத்து. தஸ்கர ஹக்கானி அரபு கல்லூரி நிகழ்வை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அருமையான ஒரு உரை இடம்பெற்றது. தொடர்ந்து நிகழ்வில் அறிவிப்பாளர் இங்கே வருகிறார்கள்.
மாஷா அல்லாஹ், அனுபவத்தின் வாசல் திறந்து பழைய மாணவர் சங்கம் சார்பாக உரையினை வழங்கிச் செல்லும் அல் ஹக்கானியா பழைய மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் எம் மதிப்பிற்குரிய அஷேக் முஃப்தி MAM Husni Haqqani ஹதரத் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அத்தோடு ஒரு அன்பான அறிவித்தல், CAN 9923 இலக்க தகடு கொண்ட எக்ஸியோ வாகனத்தை சற்று நகர்த்த வேண்டிய.